ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டான birthday celebration நான் எப்படி plan பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து எங்களோட பையனோட birthday celebration. So இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒகேஷன் வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நான் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்றத ஒரு லிஸ்ட் நான் ரெடி பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக menu என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி plan பண்ணிட்டோன்னா அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்மக்கிட்ட என்ன இருக்குது இல்லை அப்படிங்கிறத எழுதி நம்ம ஒரு 2-3 டேஸ் முன்னாடியே எல்லாம் arrange பண்ணி வச்சுட்டோன்னா அந்த ப்ரோக்ராம் அன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக எல்லாமே செஞ்சு டைமுக்கு முடிக்கலாம். ஸோ மிக்கியோட ரீசெண்ட் டைம் ஃபேவரட்டாக இருக்கிற brownie தான் வந்து கட் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டிருந்தான். ஸோ வந்து இப்போ வந்து எந்த பொருள் நம்ம வச்சாலும் கொஞ்ச நேரத்துக்குள்ளே அதில் எறும்பு வந்துடுது இல்லைங்களா? ஸோ செஞ்சு வச்சோன்னா நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக எறும்பு வந்துடும் முந்தின நாளே. அதனால நம்ம வந்து birthday அன்னைக்கு காலையில் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு brownie வந்து மார்னிங் தான் ரெடி பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதில் வந்து சாக்லேட் கனாஷ் போட்டுட்டு சுகர் பால்ஸ் ஃபாண்டன்ட் வச்சு இந்த ஹார்ட்டும் நேமும் கட் பண்ணி அது மேலே வச்சு டெக்கரேட் பண்ணியாச்சு. table decoration உக்கு சைடில் ஒரு ஃப்ளவர் வாஸ் வச்சுட்டு ஒரு ஹனி பாட்டில், ஒரு குட்டி ஃபேன் மாதிரி கேட்டிருந்தோம், அதையும் வாங்கியிருந்தோம். அப்புறம் மினியேச்சர் ராயல் என்ஃபீல்டு இது வச்சுட்டு ஒரு பைக் டாப்பர் ஹாப்பி birthday அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து brownie மேலே வச்சாச்சு. அவ்வளோதான். இது கூடவே வந்து இந்த colour changing light night lamp ஒன்று கேட்டிருந்தான். ஸோ அதுவுமே சர்ப்ரைஸாக வாங்கி வச்சுருந்தோம். ஸோ இதையுமே டேபிளில் வச்சுட்டு birthday table ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக cake கட்டிங்கும் முடிச்சாச்சு. அடுத்ததாக ரொம்ப முக்கியமானது menu. இந்த டைம் வந்து நான் கொஞ்சம் ஐட்டம் மட்டும் வீட்டில் ரெடி பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு plan பண்ணியிருந்ததுனால பிரியாணி, சிக்கன் பிரியாணியும் சிக்கன் கிரேவி மட்டும், ஆனியன் ரைத்தா இதெல்லாம் மட்டும் வீட்டில் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியில் ஃபேமஸாக இருக்கிற ஷக்கீலா பரோட்டா இங்கே தான் வந்து பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கூடவே சால்னாவும் கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் இது கூட வந்து இந்த கறி போண்டா, சிக்கன் கறி போண்டா வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். இதுக்கு வந்து ஒரு சாஸும் அது கூட இந்த ஆனியன் கேபேஜ் இது வச்சு கொடுத்துருந்தாங்க. அந்த ஒரு போண்டாவுமே வந்து அவ்வளோ ஃபில்லிங் ஆயிடுச்சு எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பரோட்டா, சிக்கன் பிரியாணிலாம் வச்சதுனால ரொம்ப ஒரு பர்ஃபெக்டான dinner மெனுவாகவே இருந்தது. டின்னருக்கு அப்புறம் brownie கூடவே ஐஸ்கிரீமும் வச்சு சர்வ் பண்ணி முடிச்சாச்சு. இந்த dinner மெனுலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப சந்திக்கலாம். நன்றி.